தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பி டி உஷாவின் கணவர் காலமானார். பி டி உஷாவின் கணவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பி டி உஷா இந்தியாவின் ஒரு மிக முக்கியமான ஓட்டப்பந்தய வீராங்கனை. தங்கமங்கை என்று இந்தியாவில் அனைவராலும் அழைக்கப்படுபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் நான்கு தங்கப் பதக்கங்களை பெற்றார். ஒலிம்பிக் போட்டியில் இவர் நான்காவது இடத்தை பிடித்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு தனது தூரத்து உறவினரான சீனிவாசன் என்பவரை திருமணம் செய்தார். சீனிவாசன் இந்திய கபடி வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் விளையாட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அரசு பணியில் இருந்தார். தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக உள்ளார். பி டி உஷாவின் கணவர் சீனிவாசன் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு மயங்கி விழுந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. பி டி உஷா பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்து கேரளாவுக்கு விரைந்து கொண்டிருக்கிறார். அவரது இறுதி சடங்குகள் குறித்து இன்னும் அறிவிக்கப்படவில்லை. பி டி உஷாவின் விளையாட்டு மற்றும் அரசியலுக்கு உறுதுணையாக இருந்தவர் சீனிவாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனிவாசனுக்கு வயது அறுபத்தி ஏழு. இந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் உள்ளார்.